இப்போ முத்துக்குமார் அப்படின்ற தம்பி வந்து என்னன்னா தேவையில்லாத ஒரு அனாவசியமான ஒரு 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 சில விஷயங்களை சொல்லியிருப்பார். அருணுடைய ஆக்டிவிட்டீஸை வந்து தாங்க முடியாமையோ அல்லது ஏதோ ஒரு காரணத்தினாலேயோ நான் ஏதாவது ஒன்று பண்ணிட்டு அப்படின்னு சொன்னார்.
என்னவா இருக்கும்?
யாருக்கு தெரியும், அவன் தான் கட் பண்ணிட்டு தொடரும்னு போட்டுட்டானே.
அது அது உச்சம் நான் நினைக்கிறேன். அதாவது நான் வந்து ஏதாவது ஒன்று பண்ணிட்டு என்னால் முடியலை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்து see this is game.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
But இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்லும்போது அது வந்து இங்கே வந்து ரெஜிஸ்டர் ஆகலை.
கரெக்டா கட்டுவிட்டா.
ஆனால் ஒரு பொம்மையோட கழுத்து திருகி போட்டேன்ற விஷயம் வந்து ஒருத்தரால் ரெஜிஸ்டர் பண்ணப்படுது. அதை நீங்கள் பெரிய விஷயமா எடுத்து நீங்கள் பேசுனதுன்றது எனக்கு ஒரு அதுக்கு அவ்வளோ பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்கணுன்ற அவசியம் இல்லைன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். நம்பர் டூ வந்து தம்பி தீபக்.
என்ன என்னைய தேடுறாங்க?
அப்போ நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா வந்து குட் மார்னிங் ட்விஸ்டர்னு சொன்னீங்க. காலையில் அதை கொஞ்சம் லேசாக ஹர்ட் ஆன மாதிரி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டான்.
அப்ப நான் பட்ட வேதனை இருக்கே, அந்த வேதனை, ஐயோ ஐயோ.
லேபருக்கு எவ்வளோ டீ போதும் அப்படின்னு நீங்கள் சொன்ன விஷயம் வந்து அது நானே ஐயோ தீபக் சொல்லியிருக்க கூடாதே, சீனியர் பர்சன் தீபக் வந்து சொல்லியிருக்கவே கூடாது இந்த வேர்டை. I felt very much on you.
என்னப்பா பண்ண சொல்ற?
நீங்கள் அதை சொன்னோன்னே ரொம்ப ரொம்ப ஹர்ட் ஆகிட்டோம். அதுலேருந்து ஸ்டார்ட் ஆனது தான் அந்த அந்த விஷயங்கள் போயிடுச்சே ஒழிய அது அவ்வளோ பெருசாக போகணுன்ற அவசியமே இல்லை.
மாட்டிக்கிட்டியா மாட்டிக்கிட்டியா?
மஞ்சரியினுடைய பொம்மையை வந்து கழுத்தை நெரிச்சு போட்டுருங்கன்னு அருண் சொன்னதாக உங்கள் வீட்டில இருந்து உங்ககிட்ட சொல்லி நீங்கள் வந்து அதை ஃபீல் பண்ணி முத்துக்குமார்ட்ட வந்து பேசுனீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லையா?
Double idli, double idli.
என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு ஃபன், அது வந்து அது ஒரு ஃபன் அப்படி தான் சொன்னேன். பட் அதை வந்து பெருசாக எடுத்துட்டு பேசுனீங்க, அது ஒரு பெரிய விஷயம்.
ஆஹா, இது தெரியாம ஓவரா உரண்டு எடுத்துட்டமே.
நீங்கள் ரெண்டு பேருமே வந்து அழுது அதை வந்து இது இதோட விட்டுருவோம்டான்னு சொல்லிட்டு போனீங்க பார்த்தீங்களா, அதுதான் அந்த அந்த கேமோட ஃபினிஷிங்னு வச்சுக்கோங்களேன்.
Thank you.
இப்போ பழைய விஷயங்களை மறந்துட்டு நாளைக்கு என்னன்னு பார்ப்போம். டுமாரோ is a new டேங்க, அதை பற்றி பார்ப்பேன்.
இத்தனை நாளா மூடி கிடந்த என் அறிவு கண்ண எக்கு தப்ப திறந்துட்டீங்க சார்.